தொண்டனை பார்க்க ஓடோடி வந்து எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கொஞ்ச கொஞ்ச நாட்கள் கால இடைவெளிக்கு பின்பு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே மறுபடியும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார் நமது எடப்பாடி பழனிசாமி. அப்படித்தான் கோபிச்செட்டிப்பாளையம், அதாவது செங்கோட்டையனுடைய சொந்த தொகுதியிலே நமது எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கூடிய அந்த வேளையிலே அதிமுக தொண்டர் ஒருவர் உயிரிழந்தார் அப்படிங்கிற செய்திகளை நம்ம அனைவருக்குமே தெரியும். அதாவது அதிமுகவை சேர்ந்த ஒரு தொண்டர் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்துக்கு வருகிறார். அந்த இடத்திலே அந்த கூட்ட நெரிசல் எதுவும் கிடையாது. இருந்த போதிலுமே அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டு மயக்கமடைந்து கீழே விழ ஆரம்பிக்கிறார். அர்ஜுன் அப்படிங்கிற அந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா மயக்கமடைந்த உடனே அருகில் இருக்கக்கூடிய, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். செல்லும் வழியிலே அவர் பரிதாபமாக உயிரிழந்து விட்டார் என்ற செய்திகள் அதிமுகவினர் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனுடைய இறுதி சடங்கு என்பது நேற்று தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. இதை கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே அவருடைய இறுதி அஞ்சலியிலே கலந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கலந்துகிட்டது மட்டுமல்லாமல் அவருக்கு மாலை மரி மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அந்த அர்ஜுனுடைய தாயார், அவருடைய குடும்பம் என்பது கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம். அதன் காரணமாக அவர் குடும்பத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் கட்டமாக பத்து லட்சம் ரூபாய்க்குரிய செக்கை கொடுத்திருக்கிறார் அர்ஜுனுடைய தாயாரிடம். அதாவது மொத்தம் இருபது லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிதியுதவி அதிமுகவின் சார்பாக இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி என சொல்லி அறிவிப்பு என்பது வெளியிடா வெளியாகிறது. முதல் கட்டமாக பத்து லட்சம் ரூபாயை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறார். அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்ச கொஞ்ச நாட்களுக்கு பின்பு மீண்டும் பத்து லட்சம் ரூபாய் அவருடைய நமது அதிமுக தொண்டராக இருந்து உயிர் நீத்த அர்ஜுனுடைய தாயாரிடம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக சொல்லியிருந்தார் அப்படின்னே கூட சொல்லி அவர் பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பது மிகப்பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த அந்த தொண்டருடைய இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. மிக அதிமுக அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு இயக்கத்துடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதாரண தொண்டனாக இருந்தாலும் அவருடைய இடத்திலே அந்த இடத்திலே அவர் இறுதி சடங்கிலே கலந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதாவது மற்ற தலைவர்கள்லாம் அரசியலுக்காண்டி வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்காண்டி இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். தொண்டர்கள் தான் முக்கியம் என்று நினைத்ததால் தான் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே இதுவரைக்கும் அரசியலிலே அதிமுகவில் அடுத்த கட்ட பொறுப்பிலே அமர வைக்க கூட கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அதிமுக தொண்டனாக இருந்து இருக்கக்கூடிய நமது அர்ஜுனன் அவர்களுடைய தாயாருக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு நிதியுதவி எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கிறார். அப்படி அளித்தது மட்டுமல்லாமல் அவர் இருந்தால் என் இதுக்கு மேலையும் சம்பாதிப்பார். அவருடைய இழப்பு என்பது என்னால் ஈடுகட்ட முடியாது, எங்களால் முடிந்த தொகை இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி உங்கள் குடும்பத்தை பாருங்கள், வேறு வேறு ஏதேனும் உதவிகள் வேண்டும் என்றால் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்பி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம உங்களுடைய வீ நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.